ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளின் இரவு பொழுதிலே நமக்கு தியானிக்கும்படியாய் கொடுக்கப்பட்ட வசனம் ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாம் வசனம். First Chronicle chapter twenty eight verse nine. என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்கிய பாகம், நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். பொதுவாகவே வேதத்தை நாம் வாசிக்கையில், குறிப்பாக தியானிக்கையில் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த வசனங்களின் முன்பகுதி, பின்பகுதி, அது கூறப்பட்டுள்ள சூழ்நிலை, கான்டெக்ஸ்ட், இது எல்லாவற்றையும் நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அந்த குறிப்பிட்ட வசனமானது நமக்கு மிகுந்த பயனையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதுதான் வேதத்தை தியானிக்க வேண்டிய முறை. அப்படி பார்க்கும் பொழுது இருவருக்கு நடக்கிற ஒரு சம்பாஷணை, தகப்பனாகிய தாவீது தன் குமாரனாகிய சாலமோனிடம் என் குமாரனாகிய சாலமோனை என்று சொல்லி ஒரு சில அறிவுரைகளை சொல்லுகிறத பார்க்கிறோம். தன்னுடைய ராஜ பதவியை தன்னுடைய மகனுக்கு கையளிக்கும் பொழுது, தேவனுடைய ஆலோசனையின்படி அதை செய்யும் பொழுது, வயதிலே சின்னவனாக இருக்கிறான், எப்படி செய்வானோ என்று சொல்லி நம்மை போல தாவீதுக்கும் ஒரு கலக்கம் இருந்திருக்கலாம். ஆனா அதன் வெளிப்பாடாக இந்த வசனம் இருப்பதை நம்மால பார்க்க முடியும். முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் வாசிக்கும் பொழுது சாலமோனுடைய ஜீவிய சரித்திரம் நமக்கு ஏற்கனவே தெரியும் பொழுது இந்த வசனத்தை எந்த அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையில ஃபிட்டா இருக்கு என்பதை நம்மால என்ன செய்ய முடியும், பொருத்தி பார்க்க முடியும். நீ தேவனை, நீ அவரை தேடினால் உனக்கு அவர் தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை கைவிட்டு விடுவார். தமிழ்ல பல அர்த்தங்களை கொண்ட ஒரு காரியத்திற்கு தேடுதல் என்கிற ஒரே ஒரு வா வார்த்தை மாத்திரம்தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இங்கிலீஷ்ல நீங்க பாத்தீங்கன்னா சர்ச், ஃபைண்ட் அண்ட் சீக் அப்படின்னு மூணு வார்த்தை இருக்கு. நான் பைபிள் ஸ்டடி எடுக்கல, இதை சரியா புரிந்து கொண்டால் மாத்திரம்தான் நம்மால் அர்த்தத்தை அறிந்து கொள்ள முடியும். சர்ச் என்பது அதுக்கும் தேடுதல் தான் தமிழ்ல சொல்லுவாங்க. ஆனா உண்மையில இங்கிலீஷ்ல என்ன போட்டிருக்கு, சர்ச்ங்கிறது தொலைந்து போன ஒன்றை, ஏதோ மிஸ் ஆன ஒன்றை கண்டுபிடிப்பது, தேடி கண்டுபிடிப்பது.
ஃபைண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏற்கனவே இருக்கிற ஒன்று நம்முடைய கவனத்துக்கு கொஞ்சம் தூரமா இருக்கும். அங்க போய் லெஃப்ட்ல போய் பார்த்தோன்னா என்னுடைய சிகப்பு கார் இருக்கும், ரெட் கலர்ல என் கார் இருக்கும், you will find my car அப்படிம்பாங்க. அன்றாட வாழ்க்கையில உபயோகப்படுத்துகிற ஒரு வார்த்தை சீக் அப்படின்னு சொல்லி பார்க்கறது பார்க்கும்போது இது எப்போ உபயோகப்படுத்துறாங்கன்னா, ஒரு சத்தியத்தை seeking, it is used for the situation to seek, to know the truth, to know, to receive comfort. சத்தியத்தை, அறிவை, நாலேஜ், கம்ஃபர்ட், எங்கெல்லாம் இந்த இது வருகிறதோ அங்க சீக் என்று உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. வேதத்திலேயும் சீக் என்பது இந்த இடத்துல உபயோகப்படுத்திருக்கிறது என்னன்னா, சீக் அண்ட் ஃபைண்ட், நீ தேடு. இதை உற்று நோக்கும் பொழுது தாவீது எந்த கோணத்துல ஆண்டவரை தேடு என்று சொன்னால், தேடு என்று சொல்லுகிறாருன்னா, நீ அவரை தேடு, அவருடைய சத்தியத்தை தேடு. வேதத்தின் கோணத்துல பார்த்தால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவை என்பது வித்தியாசப்படுகிறது. எல்லா மனுஷனும் தேடுகிறான். ஒன்னு தொலைஞ்சதை தேடுவான், இல்லைன்னா அவசியத்தை தேடுவான், இல்லது தன்னுடைய விருப்பத்தை தேடுவான். எல்லாரும் தேடுறாங்க. அது கடவுளா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த காரியங்களை எல்லாம் உற்று பார்க்கும்போது ஒரு விஷயம் என்ன புரிகிறது என்று சொன்னால், அந்த முழு வசனத்தையும் உற்று பார்க்கையில ஒரு மனுஷனுடைய தேடுதல் என்பது அவன் தேவனை எவ்விதமாக அறிந்திருக்கிறான் என்பதை பொறுத்து வேறுபடுகிறது. A man's seek is directly proportional to how much he knows God. ஆவிக்குரிய பிரகாரம் மாத்திரமல்ல, நம்முடைய சரீர பிரகாரம் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல எனக்கு சாக்லேட் பிடிக்கும், கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு டாய்ஸ் கார் மாதிரி வேற ஏதோ பிடிக்கும், அதுக்கப்புறம் பைக்கு, அதுக்கப்புறம் கார் என்று சொல்லி ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் அவனுடைய விருப்பங்கள் மாறுகிறத பார்க்கிறோம். அது போலவே ஒரு மனுஷன் தேவனை தான் எவ்விதமாக அறிந்திருக்கிறானோ, எவ்வளவாய் அறிந்திருக்கிறானோ, அந்த அளவுக்கு தான் எதை தேடுகிறான் என்பது கூட என்ன செய்கிறது, வேறுபடுகிறது. செய்தி ரெண்டு பாகம் இருக்கு. அதனால முதல் பாகத்துல இந்த தேடுகிறல் என்கிற ஒரு சப்ஜெக்டுக்கு அறிமுகத்தை மாத்திரம் சொல்லுகிறேன். ரெண்டாவது பாகத்துல வேறொரு காரியத்தை நம்ம தியானிக்கலாம். இதே இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து, அதுக்கப்புறம் அவரை உத்தம இருதயத்தோடு என்ன செய், உற்சாக மனதோடு சேவி. Know God and serve God. Know him and make him known. அதுதான் நம்முடைய அழைப்பு.
தேட வேண்டும் பொழுது தாவீது சொல்லுகிறான், தகமான நீ ஃபர்ஸ்ட் உன் ஆண்டவரை அறிந்து கொள், நீ ஆண்டவரை அறிந்து கொள். ஒரு தீர்க்கதரிசிட்ட போய் ஒருத்தன் ஜபத்துக்கு போய் நின்னான். பொதுவா தீர்க்கதரிசிகள்கிட்ட போய் எதுக்கு நிப்பாங்க? ஆண்டவர் என்னை பத்தி என்ன சொல்றாரு? அவர் கேட்டாராம், உன்னை பத்தி நீ அறியன்னு விரும்பியா, இல்லைன்னா கடவுளை பத்தி அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு. You want to know about you or about God? என்னை பத்தி அறிந்து எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் கர்த்தரை அறியும் பொழுது என நான் யார் என்பது அறிவு எனக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும், கிடைக்கிறது. அதனாலதான் சொல்ற, நீ கடவுளை அறியும் பொழுது என்ன ஆகுது, நீ அவரை சேவிக்க முடியும். உன் முழு மனதோட நீ அவரை சேவிக்க முடியும். அதனாலதான் நீ ஃபர்ஸ்ட் யார் அறிந்து கொள், ஆண்டவரை அறிந்து கொள். உன்னை அழைத்தவர் யார் என்பதை நீ அறிந்து கொள். அப்பொழுது உன் முழு மனதோட முழு பலத்தோட நீ அவரை என்ன செய்ய முடியும், சேவிக்க முடியும். ஏன் தெரியுமா அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? நீ தேடுறது முக்கியம் அல்ல, அவர் உன் நினைவுகளின் தோற்றங்களை அறிந்திருக்கிறார். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்பாகவே எனக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அப்பேற்பட்ட சர்வ வல்லமை உள்ள தேவனை நீ அறிந்து அவருக்கு சேவை செய், அவரை தேடு. நாம் யாரை தேடுகிறோம் என்பது, எதை தேடுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நான் எதை தேடுகிறேன் என்பது நான் ஆண்டவரை எவ்வளவாய் அறிந்திருக்கிறேன் என்பதை பொறுத்து அது மாறுபடுகிறது. இந்த இடத்துல தாவீது உன் நினைவுகளின் தோற்றங்களை அறிந்திருக்கிறார். ஏசப்பாட்ட நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க வருவாங்க. எல்லாருடைய கேள்விக்கும் அவர் பதில் சொல்ல மாட்டார். சிலவங்க அவரை சோதனையில சிக்க வைக்க வேண்டும் என்பதற்கு அவருடைய அவங்களுடைய கேள்விகளை பார்க்காமல் கேள்விகளுடைய நோக்கத்தை ஆண்டவர் பார்த்து அவங்களுக்கு உல்டா இன்னொரு கேள்வி கேட்பார். அவங்களுடைய கேள்வியை கேள்வியினால என்ன செய்கிறார், அவர் மடக்குகிறத பார்க்கிறோம். நிறைய பேர் சூழ்ந்து இருக்கிற வேளையில அவங்க ஏன் வந்திருக்காங்கிறத பார்த்து அறிந்து நினைவுகளின் தோற்றங்களை அறிகிறார். அதற்கப்புறம் தான் ஆண்டவர் சொல்றார், நீ அவரை தேடும் பொழுது அவர் உனக்கு என்ன செய்யறாரு, தென்படுகிறார். இல்லைன்னா என்ன ஆகும், அவர் நீ விட்டுட்டேன்னா அவரை உன்னை மறந்து விடுவார். ரெண்டு நாளாகமம் பதினைந்துல வாசிக்கிறோம். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய முதல் மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேப்பின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினபடியினால் ஆசாவை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு அவர் வெளிப்படுவார், அவரை விட்டு விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். அதுக்கப்புறம் உள்ள வசனத்தை பாருங்க. இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேற என்ன இல்ல, வேதமும் இல்லை. தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். சுருக்கமாக சொல்லணும்னா, ஆண்டவரை தேடுகிறது என்பது ஆண்டவருடைய சத்தியத்தை தேடுவது. முதலாவது புதிய ஏற்பாட்டில் வாசிக்க அவருடைய ராஜ்யத்தை, அவருடைய நீதியை தேடுங்கள் என்று சொல்லி தேவன் நமக்கு கற்றுத் தருகிறார். இரண்டாவது பாகத்துல நம்ம அதை தியானிப்போம். அப்போ ஆண்டவரை தேடுகிறது என்று சொன்னால் நம்ம ஏன் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி வரோம்? இன்றைக்கு நானும் நீங்களும் அநேக காரியங்களுக்காக ஆண்டவரை தேடுறோம். ஏன் தேடுகிறோம்? நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாக. ஏற்கனவே நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அநேக காரியங்களை மீண்டும் அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியாக. ஒரு விதமான சுயநலம் என்று கூட சொல்லலாம். என்னுடைய நான் வேலை பார்த்து கொண்டிருக்கிற நாட்களிலே ஒரு சகோதரி, அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொன்னேன், ஆண்டவரை பத்தி சொன்னேன். அவங்க ஒரு இந்து சகோதரி, பயங்கரமான பணம் நிறைந்த ஒரு மகள். எனக்கு கடவுள் தேவையில்லை, எனக்கு எல்லாமே இருக்கு, எனக்கு தேவை நேருக்கு நேரா சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட சொன்னேன், ஒரு தண்ணீரிலிருந்து மீனை வெளியே எடுத்தாச்சுன்னா துடி துடிச்சு என்ன செஞ்சிடாது, செத்து போயிடும். மண்ணிலிருந்து மரத்தை ஒரு செடியை பிடிங்காச்சுன்னா அது என்ன போயிடும், வாடி செத்து போயிடும். அதே மாதிரிதான் கடவுள் என்கிற வாழ்க்கையிலிருந்து உங்களை நீங்க பிரிச்சிட்டீங்கன்னா எனக்கு என்ன இல்லை, ஜீவன் இல்லை. ஏன்னா ஒரு மீன் வாழ்வதற்கான ஆதாரம் அந்த தண்ணீர்ல இருக்கு, ஒரு செடி வாழ்வதற்கான ஆதாரம் மண்ணுக்குள்ள இருக்கு, ஒரு மனுஷன் வாழ்வதற்கான ஆதாரம் அது ஏதோ பூமியில மாத்திரம் இல்ல, நித்தியத்திற்கான ஆதாரத்தோடு கூட என் வாழ்க்கை எங்க இணைக்கப்பட்டிருக்கு, கிறிஸ்து என்கிற ஜீவனோட இணைக்கப்பட்டிருக்கிறது. கடவுளுக்கு நான் தேவை. அதனால தான் அவர் என்னை முதலாவது தேடி வந்தார். அதனால தான் முதலாவது அவர் என்ன என்ன செய்தார், நேசித்தார். நான் கடவுளை தேடினேன் என்பதை விட அவர் என்னை தேடி நேசித்தபடினால நான் இன்றைக்கு இங்க நின்று கொண்டிருக்கிறேன். காரணம், அவருடைய அன்பு அது விவரிக்க முடியாதது. கடவுளும் தேடிட்டே இருக்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் உலகத்துக்கு வந்தார். திறப்பிலே நின்று இந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கத்தக்கதாக ஜெபிக்கிற ஒருவனை தேடி நான் வந்தேன். அவரும் தேடிட்டே இருக்கிறார். ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது தாவீது தன் குமாரனுக்கு சொல்றான், நீ முதல்ல ஆண்டவரை அறிந்து கொள், நீ சேவிக்கிற ஆண்டவர் யார், அப்பொழுதுதான் நீ அவரை சேவிக்க முடியும். ஏன்னா தாவீது சொல்லுவான், கரவல் ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருந்த என்னை சமஸ்த இஸ்ரவேலின் மேல ராஜாவாக ஏற்படுத்த, தன்னுடைய ஜனங்களை மேய்க்கும்படிக்கு கர்த்தர் என்னை வைத்தார். அதே வேலையை நீ என்ன செய்ய போற, செய்ய போற. அதனால நீ என்ன செஞ்சிடாத, அவரை விட்டுறாத, நீ அவரை அறிந்து கொள், அப்பந்தான் முழுமையா நீ சேவிக்க முடியும். நீ அவரை தேடு. எதை தேடணும்? சத்தியத்தை தேடு, அவருடைய நீதியை தேடு.
அப்பொழுது அவர் உனக்கு காணப்படுவார். இல்லைன்னா என்ன செஞ்சிருவாரு? விட்டு விடுவார் என்று சொல்றார். தாவீது நூத்தி பத்தொன்பதுல ஆண்டவரை அறிய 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 இந்த சத்தியம் ரொம்ப முக்கியம். அப்பாவுக்கும் மகனுக்குள்ள வாழ்க்கை வித்தியாசத்தை நம்ம தியானித்துட்டு இருக்கிறோம். தாவீது சொல்லுவான் நூத்தி பத்தொன்பதுல, ஆண்டவரே வேதத்தின் அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும், தன் மனக்கண்களை திறந்தருளும் என்றான். ஏன்னா அவன் பார்க்க விரும்புவது, அவன் எதை தேடுகிறான் என்றால் தேவனையும் தேவனை குறித்த சத்தியத்தையும் தேடுகிறான். அதுக்கு இந்த கண்ணு பத்தாது, இந்த ஞானம் பத்தாது, அதுக்கு மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்பந்தான் அந்த மகிமையை நான் பார்க்க முடியும். அதே இது நீங்க பிரசங்கிக்கு வந்தீங்கன்னா அங்க சாலமோன் என்ன சொல்றான் பாருங்க. பிரசங்கி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பிரசங்கி ரெண்டு பத்து, என் கண்கள் இச்சித்தவைகளில் ஒன்றையும் நான் அவைகளுக்கு தடை பண்ணவில்லை, என் இருதயத்துக்கு ஒரு சந்தோஷத்தையும் நான் வேண்டாம் என்று விலக்கவில்லை, என் முயற்சிகளெல்லாம் என் மனம் மகிழ்ச்சி கொண்டிருந்தது. இதுவே என் பிரசங்க என் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் எனக்கு வந்த கண்ணு எதெல்லாம் பார்க்குதோ அவன் மேக்சிமம் தேடினது அழகான பொண்களை, நல்ல டிசைன்ஸ், வஸ்திரம். ஆண்டவரே சொல்றார், அவனை போல யாரும் உடுத்தினது இல்லை அப்படிங்கிறார். அவ்வளவு அருமையான டிசைனர்ஸ் அங்க இருந்திருக்காங்க. எதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்குமோ அவன் ஆண்டவர் படைத்தவைகளையும் அதனால வந்தவைகளையும் தேடினான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்யல? அவருடைய சத்தியத்தை அவருடைய நீதி அவன் என்ன செய்யல? தேடல. கண் பார்த்ததை அதுக்கு குறை வைக்கல, சரீரம் கேட்டதை குறை வைக்கல, இருதயம் எதெல்லாம் ஆசிச்சதோ குறை வைக்கல. என்னாச்சு? ரெண்டு பேரும் என்ன செய்யறான்? என் கண்களை திறந்து, அவன் உள்ளத்தின் கண்களை திறக்க சொல்றான். சாலமோன் தன்னுடைய புறக்கண்களினால தேடுகிறான். எண்டு எப்படி இருக்கு? தேடுறது எதுவும் தப்பா? தப்பு கிடையாது. தாவீது கடைசியில சொல்றான் எல்லாத்தையும் நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், கர்த்தரை எக்காலத்திலும் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. முடிக்கும் போது சொல்றான், என் தாழ்வில் என்னை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சாலமோன் என்ன சொல்லலாம்? எல்லாம் மாயை, மனதிற்கு சஞ்சலம், வருத்தம். அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை துதியுங்கள் என்று சொல்லுவதும் எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு எல்லாம் மாயை, மனதுக்கு சஞ்சலம் என்று சொல்வதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. அதனால தான் சொன்ன, அப்பா அறிந்தார், ஆண்டவரை அணு அணுவாக அறிந்து கொண்டான், அணு அணுவாக அறிந்து கொண்டான். அதனால தான் என் கண்களை திறந்து தாங்கப்பா, நான் உங்களுடைய மகிமைய பார்க்கட்டும்.
ஆயிரம் நாட்கள் ஆகாமிய கூடாரங்களில் வாசம் பண்ணுவதை பார்க்கிலும் உம்முடைய ஆலயத்தின் பிரகாரங்களில் ஒரு நாள் வாழ்வது நல்லது. ஆனா சாலமோன் தனக்கு தன் மனைவிமார்களுக்கு இந்த அவன் கெட்டாதது எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் கட்டி அனுபவிச்சான். ஆனா லாஸ்ட்ல அவனுக்கு என்ன கிடைச்சது? விக்கிரக ஆராதனைக்குள்ள போய் ஆண்டவருடைய அழைப்பை விட்டு, ஆண்டவருடைய நீதியை சத்தியத்தை எல்லாம் விட்டு டேஸ்ல எழுதாம எல்லாம் வாழ்க்கை என்பது மாயை. இந்த மாதிரி ஒரு அழைப்பு அல்ல ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது. இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில நானும் நீங்களும் அன்றாடம் எதை தேடுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். சரியானதை தேடலான்னா, சரியானதை நான் ஆசிக்காவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? சாலமோன மாதிரி ஒரு நாள்ல வருத்தப்படுவோம், துக்கப்படுவோம், எல்லாம் மாயை. நிறைய பேரை ஊழியத்துல பார்க்கிறேன், பணம் இருக்கு, பிள்ளைகள் இருக்காங்க, இவ்வளவு இருந்து என்ன புண்ணியம், இவ்வளவு இருந்து என்ன, பிள்ளைகள் இருந்து என்ன புண்ணியம்? ஒரு விரக்தி, சந்தோஷமா அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. பேதுரு ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட பின்பு பேதுருட்டு சொன்னா அப்படி, ஆண்டவரே உம்மை வலையெல்லாம் விட்டுட்டு வந்தோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டான். அப்படியே பின்னாடி போகும்போது அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை, யார் பெரியவர்கள், நீ பெரியவனா நான் பெரியவனா? அதுக்கிடையிலேயே ஒரு அற்புதம் நடந்துச்சு. என்னை பத்தி மக்கள் எல்லாம் என்னப்பா சொல்றாங்க? கொஞ்சம் பேர் உங்களை எலியான்றாங்க, கொஞ்சம் பேர் தீர்க்கதரிசின்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? ஆண்டவர் செக் பண்றார், நீ என்ன அறிஞ்சிருக்கிறாயா, எனக்காக நீ ஊழியம் பண்ண போற நான் தெரிந்து கொண்ட எந்த அளவுக்கு இவன் என்ன அறிந்திருக்கிறான் என்ன ஆண்டவர் செக் பண்றார். என்ன சொல்றார் அதுக்கு? நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அதுக்கு ஆண்டவர் சொல்ற ஒரு பதில் பாருங்க, இது மாம்சமும் ரத்தமும் உனக்கு வெளிப்படுத்தல, யார் வெளிப்படுத்தினா? தேவனே உனக்கு அது வெளிப்படுத்தினார். ஒரு காரியத்தை ரெண்டு பேர் வெளிப்படுத்த முடியும். மாமிசமும் ரத்தமும் ஒரு காரியத்தை எனக்கு என்ன செய்ய முடியும்? வெளிப்படுத்த முடியும். தேவனும் எனக்கு அதை என்ன செய்ய முடியும்? வெளிப்படுத்த முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மாம்சத்தோடு ரத்தத்தோடு கூட நான் அதை தேடும் பொழுது அதற்கான வெளிப்பாடு தான் கிடைக்கும். ஆவியில தேடும் பொழுது ஆவிக்குரிய ரகசியங்களை என்னால செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் இந்த வேதத்திலையும் சரி, உலகத்திலையும் சரி, எனக்குள்ளேயும் சரி, நான் தேடும் பொழுது நான் எப்படி தேட வேண்டும்? ஆவிக்குரிய கண்களோடு. நாம் எல்லாம் ஆவிக்குரியவர்கள், ஆவிக்குரியவர்கள், ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவற்றோடு எல்லாவற்றையும் பொருத்தி பார்க்கும் பொழுது மாத்திரம்தான் சரியானது எனக்கு கிடைக்கும். அப்படியே போகும்போது என்ன ஆகுது? வலைகளை விட்டு வந்தோம், எனக்கு என்ன கிடைக்கும்னா, அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரத்துக்கு வரும்போது தேவனே இப்பொழுதான் ராஜ்யத்தை எங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு அப்பவும் கேட்கிறான்.
என்னைக்கு அந்த பெந்தேகோஸ் நாள் வந்ததுக்கு அப்புறம் ஆவியானவர் ஊற்றப்பட்ட பின்பு சரியான சத்தியத்துக்குள்ள நடத்தப்படுகிறானோ அப்படி சொல்றான், வெள்ளி இல்ல பொண்ணு இல்ல, என்கிட்ட ஒரு அற்புதமான நாமம் இருக்கு, அந்த நாமம் உனக்கு சர்வாங்க சுகத்தை கொடு, எழும்பி நட என்று சொல்லுகிறான். புரியுதா உங்களுக்கு? ஆண்டவரை அறிய அறிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அவன் தேடின காரியங்கள் எல்லாம் என்ன செய்யுது? மாறுகிறது. அவன் விரும்பினது மாறுகிறது. ஒரு நாள் இல்லையே என்று வருத்தப்பட்டவன் அதை விட மேலான ஒன்று கிடைத்த பின்பு அதுக்காக அவன் வேதனைப்படலை. அதனாலதான் பவுல் என்ன செஞ்சான், அந்த காலத்துல நாலு கப்பல்களை வைத்து வியாபாரம் செய்த ஒரு குடும்பம், படிப்பில் ஆகட்டும், ஞானத்தில் ஆகட்டும், சமுதாய அந்தஸ்தில் ஆகட்டும், எல்லா விதத்திலும் நம்பர் ஒன்னாக இருந்த அதே பவுல் ஆண்டவரை அறிந்த பின்பு வேணும் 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 சேர்த்து வைத்து தேடி தேடி சேர்த்து வைத்த பவுல் இப்ப என்ன சொல்றான்? எல்லாவற்றையும் நஷ்டமும் அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் என்ன விடுகிறேன்? நஷ்டமும் குப்பையுமா எண்ணுகிறேன். எனக்குள்ள ஆண்டவர் எவ்விதமா இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் அந்த உலகத்துல எனக்கு வெளியே நான் எதை தேடுகிறேன் என்பது மாறுபடும். அதனால ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நான் எதை தேடுகிறேன் என்பதை குறித்து மிகுந்த ஜாக்கிரதையாக காணப்பட வேண்டும். இல்லைன்னா என்ன ஆயிரும்? சாலமோனை விட வாழ்க்கையை அனுபவிச்சவங்க நம்மள யாருமே இருக்க முடியாது. அந்த மனுஷன் சொல்றான், எல்லாமே மாயையும் மனதுக்கு சஞ்சலம். பேதுருவா இருக்கட்டும், பவுலா இருக்கட்டும், ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆகட்டும், ஆண்டவரை தேட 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 என்ன ஆகுது? அவருடைய சத்தியத்தை நீதியை தேட தேட என்ன ஆகுதுன்னா, அவனுடைய உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் மறுரூபமாகி மாகி லாஸ்ட்ல என்ன ஆகுறான்? கிறிஸ்துவின் சாயலை போல மாற்றப்படுகிறோம். நாம் எதை தேடினாலும் பரவாயில்ல, ஆனா நாம் தேடுவது என்னை தேவனுடைய சாயலாக மாற்றுவதற்கு எது எனக்கு அவசியப்படுமோ அதை தேடும் பொழுது அது எனக்கு மிகுந்த பலனை கொடுக்கிறது. இல்லைன்னா நானும் இந்த உலகத்துக்குரிய காரியங்களை குப்பைகளை நிறைய சேர்த்து வச்சிருக்கலாம். அதனாலதான் பவுல் சொன்னா, இவ்வளவு நாளும் சேர்த்து தேடி வச்சதெல்லாம் குப்பை, ஆனால் ஒரு மகிமையான அந்த மகிமையின் கிறிஸ்து எனக்குள்ள வசிக்கிறவரை நான் தேடும் பொழுது எல்லாம் அதுதான் எனக்கு மகிமை என்று சொல்லி ஆண்டவருக்காக அவர் அறிவின் அறிகிற மேன்மைக்காக ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறேன்? நான் இன்னும் பெர்ஃபெக்ட் ஆயிட்டேன்னு சொல்ல முடியாது, முற்றிலும் தேறினவன் என்று சொல்வதில்லை. ஆனாலும் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி நான் என்ன செய்து கொண்டே இருக்கிறேன்? ஓடிக்கொண்டே. எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படிக்கு ஆசையாய் தொடருகிறேன் என்று சொல்லுகிறான். இந்த ஓட்டம் நமக்குள்ள இருக்கும் பொழுது எனக்கு முன்னாடி தேவையில்லாத எதையும் நான் தேடவும் மாட்டேன். தேடி கிடைப்பதை ஒரு குப்பையா சேர்த்து வைக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஒரு நிறைவு என் வாழ்க்கையில இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும், ஒரு பூரணம் இருக்கும். கடைசியில பவுல் சொன்ன மாதிரி, விஸ்வா என் ஓட்டத்தை நான் முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று சொல்லுகிற ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு நேராக கர்த்தரை தேடுகிற அந்த தேடுதல், நம்முடைய தேடுதல் அமையட்டும். ஆண்டவர் அந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.